மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி பாரதியார் சுயசரிதையினுடைய மூன்றாவது பாடல். ஏற்கனவே இரு பாடல்களை பார்த்து விட்டோம். இன்று மூன்றாவது பாடல் பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன் மானிடன் நலங்களேது விரும்புவன் அங்கு அவை நன்னுறப்பெறல் திண்ணமதாமென இலங்கு நூல் உணர் ஞானியர் கூறுவர். யானும் மற்று அது மெய்யென தேர்ந்துளேன் விலங்கு இயற்கை இலையெனில் யாமெல்லாம் விரும்பு மட்டினில் விண்ணுறல் ஆகுமே என்பதுதான் பாடல். புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன் மானிடன் நலங்களேது விரும்புவன் அங்கு அவை நன்னுறப்பெறல் திண்ணமதாமென இலங்கு நூலுணர் ஞானியர் கூறுவர். யானும் மற்ற அது மெய்யென தேர்ந்துளேன் விலங்கு இயற்கை இலையெனில் யாமெல்லாம் விரும்பு மட்டினில் விண்ணுறல் ஆகுமே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருளினை சற்று விரிவாக பார்ப்போம். புலங்களோடு ஐம்புலன்கள் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். ஐம்பொறிகள் அல்ல, ஐம்புலன்கள். ஐம்பொறிகள் உங்களுக்கு தெரியும். மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது ஐம்புலன்கள். ஐம்புலன்களோடு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படுகின்ற ஐம்புலன்களோடு புலன்களோடு கரணமும், கரணம் என்று சொல்லப்படுகின்றது மனதுக்குள்ள இருக்கிற மனதோட சேர்த்து நான்கு: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். மனிதனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த நான்கு குணங்கள். புலங்களோடு, ஐம்புலங்களோடு கரணமும் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு. அப்ப புலங்களோடு, ஐம்புலன்களோடு கரணமும், அந்த கரணங்கள் நான்கும் ஆவியும். ஆவி என்ன என்ன? உயிர், உயிரும். திருப்பி பாருங்க, புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன். அப்ப ஐம்புலன்களோடு அந்த கரணங்கள் நான்கும் உயிரும். போந்து என்றால் சேர்ந்து என்பது கருத்து. என்ன பிள்ளைகள்? போந்து என்றால் சேர்ந்து என்பது கருத்து. போந்து நின்ற விருப்புடன், சேர்ந்து நிற்கின்ற ஆசையோடு மானிடன், மனிதன் ஒருவன் நலங்களேது விரும்புவன், ஏதாவது நன்மையை விரும்பினார். அவன் ஏதாவது, அதாவது இந்த மூன்று விஷயமும் ஒன்றி போய் நிற்க வேணும், ஒன்றித்து நிற்க வேணும். எது?
ஐம்புலன்கள், அந்த கரணங்கள் நாலு, மற்றது என்னது? உயிர். மூன்றும் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற நிலையில மனிதர்களுக்கு அற்ப ஆசைகள், தேவையில்லாம கீழ்த்தனமான ஆசைகள் ஒன்றுமே வராது. அது எல்லாம் அது அப்போது வருகின்ற ஆசைகள் எல்லாம் மேலான இறை நம்பிக்கையுடைய இறை நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற மேலான பொதுவான ஆசைகளாக இருக்கும். அந்த நேர நேரத்துல மானிடன் நலங்களேது விரும்புவன். மனிதன் ஒருவன் ஏதாவது நன்மையை விரும்பினால் நிச்சயம் நடக்கும் என்று பாரதியார் கூறுகின்றார். புலங்களோடு கரணமும் ஆவியும் பூ மூன்று விஷயங்களை ஒருநிலைப்படுத்த முடியுமா எங்களால? ஐம்புலங்களை ஒருநிலைப்படுத்த முடியுமா? முடியாது. அந்த கரணங்களை ஒருநிலைப்படுத்த முடியுமா? முடியாது. உயிரை ஒருநிலைப்படுத்த முடியுமா? முடியாது. இது மூன்றும் சேர்ந்து நிற்கிற நிலை ஒரு தவ நிலை, யோக நிலை. இந்த நிலையில இருப்பது மிக மிக அரிது. அப்படி அந்த நிலையங்களுக்கு வருகின்ற நேரங்கள்ல எங்களுக்கு அற்பத்தனமான ஆசைகள், தனிப்பட்ட ஆசைகள், விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கிற ஆசைகள் எல்லாம் உலக நன்மைக்கான பொதுவான ஆசைகளாகத்தான் இருக்கும். இப்படியான ஆசைகளை நாங்கள் ஆசைப்படுற நேரம் என்ன இலகுவாக நடந்துவிடும் என்று சொல்லப்படுகின்றது. விளங்குதா? இதுதான் அங்க பாரதியார் கூற வருகின்றார். புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன், ஐம்புலன்களோடு அந்த கரணங்களும் உயிரும் சேர்ந்து நின்ற சேர்ந்து நிற்கின்ற நிலையோடு மானிடன் நலங்களேது விரும்புவன். மானிடன் அந்த நிலையிலே ஏதாவது நன்மையை விரும்பினால் நன்னுறப்பெறல் திண்ணம். திண்ணம் என்றா உறுதி. திண்ணம் என்றால் என்ன? உறுதி, நிச்சயம். நன்னுறப்பெறுதல், நன்னுறுதல், நன்னுறுதல் என்றால் அடைதல் என்று சொல்லப்படும். நன்னுறப்பெறல் திண்ணமதாம் என நிச்சயம் நடப்பது உறுதி என்று இலங்கு நூல் உணர் ஞானியர் கூறுவர். இலங்கு நூல் உணர், இலங்கு என்றா விளக்கமான நூல், விளக்கமான என்பது கருத்து. அப்ப இலங்கு நூல் உணர் என்றா என்ன? உணர்ந்த. அப்ப விளக்கமான இலங்கு நூல் உணர் என்பதன் கருத்து விளக்கமான நூல்களை கற்று உணர்ந்த ஞானியர்கள் கூறியிருக்கின்றார்களா? என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், ஐம்புலன்களோடு அந்த கரணங்களும் உயிரும் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற நிலையில மானிடன் ஏதாவது ஒரு நன்மையை விரும்பினால் நடக்கும் என்று கூறியிருக்கின்றார்களா? யாரு? விளக்கமான நூல்களை கற்று உணர்ந்த ஞானியர்கள். அடுத்த வரி பாருங்க. யானும் மற்ற அது மெய் என தேர்ந்துள்ளேன். நானும் மெய்யென்ற உண்மை, யானும் மற்ற அது மெய்யென தேர்ந்துள்ளேன்.
நானும் அதனை உண்மை என்று ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன். நானும் அதனை உண்மை என்று ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன். விலங்கு இயற்கை இலையெனில், இது பாருங்க, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம் விலங்கு குணம். விலங்கு என்ன செய்யும்? எல்லா எல்லாத்துலயும் ஆசைப்படும். விலங்கு குணம் யோசிக்காது, பகுத்தறிவு இல்லை. அப்ப எல்லாவற்றிலும் ஆசைப்படுகின்ற குணம் தான் எது? விலங்கு குணம். விலங்கு இயற்கை இலையெனில், அப்ப பாரதியார் இந்த வரிகள்ல என்ன சொல்கிறார் என்றால், மனிதர்களுக்கு விலங்கு குணம் இயற்கையாகவே இருக்கா? விளங்குதா? இதுல என்ன என்ன வரியை சொல்லப்படுது என்றால், விலங்கு இயற்கை இலையெனில் யாவற்றிலும் ஆசைப்படுகின்ற விலங்கு குணம் இயற்கையாக முடம் இல்லாவிட்டால். அப்ப என்ன கருத்து? இயற்கையாகவே எல்லாவற்றிலும் ஆசைப்படுகின்ற விலங்கு குணம் மனிதர்கள்ட்ட இருக்கு என்பதுதான் கருத்து. விலங்கு இயற்கை இலையெனில், அப்ப யாவற்றிலும் ஆசைப்படுகின்ற விலங்கு குணம் இயற்கையாக எம்மிடம் இல்லாவிட்டால், விலங்குதா பிள்ளையர்? விலங்கு இயற்கை இலையெனில் யாமெல்லாம் விண்ணுறலாகுமே. நாங்கள் அனைவரும் என்ன செய்யலாமா? விண்ணுலக சுவர்க்கத்தை அடையலாமா? ஏன்? விலங்கு குணம் இல்லாட்டி நாங்க என்ன செய்ய மாட்டோம்? பாவம் செய்ய மாட்டோம், பழிய தேட மாட்டோம், பழிய வளர்க்க மாட்டோம். என்ன செய்வோம்? நன்மைகளை செய்வோம். அதனால அந்த நன்மையின் பேராக எங்களுக்கு என்ன செய்யும்? சுவர்க்கம், முத்தி லோகம் கிடைக்கும் என்கின்றார் பாரதியார். அப்ப முதல் இரண்டு பாடல்கள காதல் என்ன, சிறுபிள்ளை காதல சொன்ன அந்த பாரதியார் அதுக்கு அப்பாற்பட்ட அப்பால் போய் இதெல்லாம் ஒரு போலித்தனமான விடயம், இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டா நாங்கள் மோட்சத்தை பெற முடியாது என்ற அழகாக கூறியிருக்கின்றார். இந்த பாடலை ஒரு ரெண்டும் பாடலையும் நன்கு விளங்கிக் கொண்டு மூன்றாவது பாடலை பாருங்க, கேளுங்க. திருப்பி இருக்கா? புலங்களோடு கரணமும் ஆவியும், புலங்களோடு ஐம்புலங்களோடு கரணமும், அந்த கரணங்கள் நான்கும் என மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், கரணம் நான்கும் ஆவியும் உயிரும், புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற நிலையில் மானிடன் நலங்களேது விரும்புவன். மனிதனானவன் ஏதாவது ஒரு நன்மையை விரும்பினால் நிச்சயம் நடக்கும் என்று இலங்கு நூலுடன் ஞானியர் கூறுவர். விளக்கமான நூல்களை கற்று உணர்ந்த ஞானியர்கள் கூறியிருக்கின்றார்கள். யானும் மற்ற அது மெய்யென தேர்ந்துள்ளேன், நானும் அதனை உண்மை என்று ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன். அவர்கள் மட்டும் அறியல, நானும் அதனை படித்து உண்மை என்று ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார்.
தேர்ந்துள்ளேன். விலங்கு இயற்கை இலையெனில் யாவற்றிலும் ஆசைப்படுகின்ற விலங்கு குணம் இயற்கையாக எம்மிடம் இல்லாவிட்டால் யாம் அனைவரும் விரும்பும் மட்டினில் விரும்புகின்ற போது விண்ணுடலாகுமே. விண்ணுடல் என்றால் விண்ணுலக சுவர்க்கம், விண்ணுலக சுவர்க்கத்தை அடையலாம் என்று கூறுகின்றார். அப்ப பாருங்க பிள்ளைகள், எது பொதுவான ஆசைகள், பொதுவான விருப்பங்கள் தான் நிறைவேறும். தனிப்பட்ட அற்பமான ஆசைகள், கீழ்த்தரமான எண்ணங்கள் ஒருபோதும் நிறைவேறாது. அது எங்களுக்கு நரகத்தை தான் கொண்டு வரும் என்று அழகாக இந்த பாடலிலே விளக்கியிருக்கின்றார். மாணவர்களே, முடிந்த வரைக்கும் நன்மைகளை செய்யுங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகள் தான் உங்களுடைய பிற்பட்ட காலங்களிலே உங்கள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு வட்டி குட்டியெல்லாம் சேர்த்து கிடைக்கும். இதுதான் உண்மையான ஒரு விடயம். நன்றி.